இன்றைக்கி நம்ம சேனலில் பரங்கிக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. குழம்பு பொரியல்னு தனித்தனியாக செய்யாமல் இந்த மாதிரி செய்திங்கன்னா டேரெக்டாக இதையே சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ் வேணும்னு நினச்சிங்கன்னா அப்பளம் இல்லைன்னா வத்தல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுவே சூப்பராக இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு பூசணிக்காய் வேக வைக்கணும். அரை கிலோ அளவுக்கு பூசணிக்காவை தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த காயை பார்த்திங்கன்னா நல்லா குழைவாக வேக வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் வெந்ததுக்கப்புறம் அந்த பீஸ் கொஞ்சம் தெரியும். அடுத்து அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பை அரை மணி நேரம் போல் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா முன்னாடியே நல்லா அலசிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கனால டேரெக்டாக அந்த தண்ணியோடவே நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி ரெண்டுமே வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பாசிப்பருப்பு சேர்க்கும் போதே அரை கப் அளவுக்கு தண்ணி இருந்தது. திரும்பவும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த காய் பருப்பு எல்லாமே வந்துட்டு நல்லா குழைவாக வேகணும். அதனால் தண்ணி வந்துட்டு இந்த மாதிரி நல்லா மூழ்கி இருக்க அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, இது நல்லா வெந்து வரும்போது அந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துடும். கம்மியாக வச்சிங்கன்னா பருப்பு இருக்கனால சீக்கிரத்தில் அடிப்பிடிச்சிரும். அதனால் தண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இடையில 1-2 டைம் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இடையில பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டைம் நான் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டேன். இப்போ இது வெந்திருக்காங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இந்த பரங்கிக்காவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80% அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி சேர்த்து வேக வைக்கணும். நம்ம இப்போவே அரைச்சி சேர்த்துட்டோன்னா அந்த தேங்காவோடு சேர்ந்து இந்த பூசணிக்காவும் நல்லா வெந்துடும். இதை அரைக்கிறதுக்கு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே 3 பல் பூண்டு சேர்த்துட்டு காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துட்டு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ அரைச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஏற்கனவே வெந்துட்டுருக்க இந்த காயோடு சேர்த்துடலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா அலசி சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதில் பாசிப்பருப்பு தேங்காய் எல்லாமே இருக்கனால வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு வேக விடுங்க. பருப்பு காய் எல்லாமே கிட்டத்தட்ட நல்லா வெந்துருச்சு. அதனால் இந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா கொதிக்க வச்சா போதும். இதை மூடி வச்சு கொதிக்க வைக்கணும்னு தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஓப்பன்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டால் போதும். இப்போ வந்து ஒரு 4-5 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருக்கு. அந்த தேங்காவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. பூசணிக்காவும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக குழஞ்சி வந்திருக்கு. இப்போ வந்து இதை இறக்கி வச்சுக்கலாம். பூசணிக்காவை வந்து ரொம்ப ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துருந்திங்கன்னா கொஞ்சம் கூட அந்த காய் தெரியாது. அதனால தான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ண சொன்னேன். அடுத்து தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூட்டு ரெசிபிங்கனால தேங்காய் எண்ணெயில் தாளித்தா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க, நல்லா மணமாக இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் எப்பொழுதும் யூஸ் பண்ணுற எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, கூட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். இந்த தாளிப்பை ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கூட்டோடு சேர்த்துடுங்க. இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சூடான சாதத்தோடு இந்த கூட்டை சேர்த்துட்டு கூட கொஞ்சம் அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.